தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறை சார்பில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறை சார்பில் திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறை மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் பாலாஜி தலைமையில் மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் அவர்கள் தெரிவிப்பதாவது, அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் கட்டுமான வேலைக்காக பள்ளம் தோண்டிய போது அங்கு சிலைகள், நாயக்கர் கல்தூண்கள், கல்வெட்டுகள் மற்றும் பல கிடைக்கப்பெற்றுள்ளதாக அறிகின்றோம். கிடைத்த அனைத்து சிலைகள், நாயக்கர் தூண்கள், கல்வெட்டுகள் போன்றவைகளை மீண்டும் கோவிலுக்குள் பிரதிஷ்டை செய்து வைத்திட வேண்டும். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கோவிலானது இடித்து கட்டப்பட்ட பின் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மண்ணில் புதைந்த அந்த காலகட்டத்தில் இருந்த அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் சுவாமி அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர்கள் மீதும் புதைக்கப்பட துணை நின்ற அனைத்து அதிகாரிகள் மீதும் அரசு துறை ரீதியான விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தனர்.